Hi friends, welcome back to my channel. Friends, இன்னைக்கு ரிஷப் டேடியும் ரிஷப்பும் மொபைல் கடைக்கு போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். எதுக்காக மொபைல் கடை போகிறீங்க? Display வந்துருச்சான். ரெண்டு மொபைலுமே கொண்டு போகணும். இது வந்து vlog எடுக்கிறதுக்கு, அந்த மொபைல் வந்து காமிக்கிறதுக்கு. ஸோ வீட்டில் ரிஷப் சும்மா இருக்க மாட்டான், அதனால் ரிஷபையும் கூப்பிட்டு போகிறேன்னு சொல்கிறாரு.
மேலே வரும்.
எங்கே கீழே வச்சு காமிங்க, எனக்கு ஹைட்டு பத்தலை. ஆ, தானாகவே வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ், என்னன்னு தெரில. இது என்ன பண்ணுவாங்க? ஆ,
ரிப்பேரிங் பண்ண.
திரும்ப எடுத்துட்டு திரும்ப இது போட்டு ஒட்டுவாங்களாம் ஃப்ரெண்ட்ஸ், சொல்லிட்டு இருக்காரு, என்னன்னு தெரில. சரி போயிட்டு வாங்க. எவ்வளோ வரும் ரேட்டு சரி பண்ணுறதுக்கு?
தெரியல.
தெரிலையா? ஓகே, சீக்கிரம் போயிட்டு வாங்க.
வாங்கிருப்பாவ.
ஃப்ரெண்ட்ஸ், மொபைல் வந்து சரி பண்ணியாச்சு. அப்படியே ஸ்க்ரீன் வந்து அப்படியே எடுத்து ஃப்ரெண்ட்ஸ் திரும்ப ஒட்டியிருக்காங்க. 250 சொன்னாங்களாம், 200 கொடுத்தேன்னு சொன்னார். டிஸ்பிளேலாம் ஒன்றும் டேமேஜே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே வந்திருக்கு. அதனால் மாற்ற வேண்டிய இல்லை, ஒட்ட வேண்டிய நிலமை வந்துருச்சு. இப்போ தான் ஒரு மொபைல் இஎம்ஐ வந்து கட்டி முடித்தோம். அதுக்குள்ளே இந்த மொபைல் இப்படி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கே பக்கம், எங்கள் பக்கம் மேலே இங்கே இது சைட் சைடில்.
காமிச்சாச்சு. எவ்வளோ ரேட்?
200 ரூவா வாங்கியாச்சு.
200 ரூவா. தண்ணியில் போட்டுறான் ஃப்ரெண்ட்ஸ் ரிஷப். கீழே தண்ணி ஊற்றுச்சுன்னா அதில் தண்ணி
இங்கே இங்கே பக்கம் டேமேஜ் ஆயிடுச்சு, மைக் டேமேஜ் ஆயிடுச்சு. சவுண்ட் ஹுனோ.
காப்பிரைட் வரும்.
तेरै भिडियो आउँदैन त कहाँबाट?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
பரவாயில்ல, சவுண்டு பரவாயில்ல.
Welcome back to my கடைக்கு போகிறார் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரிசர்வ் டாடி மொபைல் சரியாயிடுச்சு.
பாய் பாய்.
ஆ ஓகே, பை பை. இன்றைக்கி வந்து ரிசப்க்கு வந்து உளுந்தங்கஞ்சி செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நல்லா மிக்சியில் அரைக்கணும். இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து உளுந்தங்கஞ்சி செய்கிறதுக்காக உளுந்து வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். ஸோ இது வந்து நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு மிக்சியில் வந்து அரைக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு காலையில் மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு செஞ்சு கொடுக்கறதுக்காக ரிசப்க்கு. அண்டு இது பாதாம் அண்டு முந்திரி, இது 3. அதுக்கப்புறம் அரிசியும் சேர்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக அரிசி, அதுக்கப்புறம் உளுந்து ரெண்டும் சேர்த்து நல்லா மிக்சியில் அரைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். உடம்புக்கு நல்லது ஃப்ரெண்ட்ஸ் உளுந்துங்கஞ்சி. குழந்தைங்களை வந்து கண்டிப்பாக கொடுங்க. இன்னும் வாங்கணும் ஹெல்த் மிக்ஸு, அது என்னது ஹெல்த் மிக்ஸு தானிய வகைகள் இருக்கு இல்லையா, அது ஒரு பாக்கெட் வாங்கணும், அதுவும் வாங்கி அரைக்கணும். ஸோ இப்போதைக்கு ஐயோ இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே கொட்டிட்டோம். இப்போதைக்கு உளுந்தங்கஞ்சி செஞ்சு கொடுக்கறதுக்காக இது வாங்கியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இது எவ்வளோ ரிசர்வ் டேடி? முந்திரி அண்டு பாதாம் எவ்வளோ? எவ்வளோ
40 ரூபாய்க்கு.
இது? 40ஆ? உளுந்து உளுந்து இது
ம். இது 60 ரூபா.
60 ரூபா. டோட்டல் 100 ருபீஸ்க்கு ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து அரிசி சேர்க்க போகிறோம்.
இது
அரிசி சேர்த்து அரைக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ் மிக்சியில். ஏன்னா அங்கே வந்து மிக்சி இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இங்கேயே வந்து அரைச்சாதான் கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து அரிசி வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் நல்லா ஃப்ரை பண்ணணும். பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் உளுந்து வந்து ஃப்ரை பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அரிசி எவ்வளோ ரிசர்வ் டேடி? 1 கிலோ.
ம்.
இந்த அரிசி எவ்வளோ 1 கிலோ?
1 கிலோ 55.
55 ரூபாவா? ஸோ ரொம்ப ஹெல்தி ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே சாப்பிட்லாம். உளுந்தங்கஞ்சி வந்து எல்லாருமே சாப்பிட்லாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். ரிசப்க்கு மிக்சி போட்டால் ஒரே பயம்.
ஹெல்த் மிக்ஸு பவுட்ரு இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், அது தீந்துருச்சு. அதனால் வந்து உளுந்தங்கஞ்சி செய்கிறதுக்கு வந்து உளுந்து அதுக்கப்புறம் பாதாம்லாம் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தேன், வாங்கிட்டு வந்தார் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் திரும்ப வந்து ஹெல்த் மிக்ஸ் அந்த தானிய வகைகள் பாக்கெட் வாங்கிட்டு வந்து அரைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஃப்ரெண்ட்ஸ் இதை இனிமேட்டுக்கு ரிசர்வ்க்கு கொடுக்க போகிறேன். எல்லாமே சாப்பிடுவான் ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் வெயிட் கெயின் ஆகவே மாட்டேங்குது. ஸோ அதனால் வந்து உளுந்தங்கஞ்சி செஞ்சு கொடுக்கலாம்னு சொல்லி வாங்கியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஹெல்த் மிக்ஸ் பவுடரும் கொடுப்போம், அது வந்து தீர்ந்துருக்கு, இனிமேட்டுக்கு வாங்கி தான் அரைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரிசப்க்கு வந்து அப்படியே தண்ணி மாதிரி செஞ்சால் பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கெட்டியாக செஞ்சால் தான் ரொம்ப பிடிக்கும். இதில் கொஞ்சம் நெய் ஊற்றுனோம்னா கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவான் ஃப்ரெண்ட்ஸ் லைட்டாக. ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இதுதான் ரிசப்க்கு. அப்பப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ் ராகி கஞ்சி மாதிரி வச்சு கொடுப்பேன், அதுக்கப்புறம் உளுந்தங்கஞ்சி, அதுக்கப்புறம் ஹெல்த் மிக்ஸ் பவுடர் இந்த மாதிரி செஞ்சு கொடுப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிடுவான். ரிஷப்க்கு வந்து சின்ன பிள்ளையிலேருந்து இதே மாதிரி கஞ்சியாக செஞ்சு கொடுத்ததுனால வந்து அவனுக்கு வந்து சின்ன பிள்ளையிலேருந்து ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சிக்கா பாப்பா வந்து ஃப்ரெண்ட்ஸ் அடிக்கடி லேஸு குர்குரி அந்த மாதிரிலாம் வாங்கி சாப்பிடுவான். ஸோ அதோட ரிஷப்பும் வாங்கி சாப்பிட்றதுனால வந்து ஃப்ரெண்ட்ஸ் அவன் வந்து வீட்டு சாப்பாடே சாப்பிட மறந்துட்டான். அதனால் வந்து இப்போல்லாம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் லேஸு குர்குரி எந்த பேக்கெட்டும் ரிஷப்க்கு வாங்கி தரதே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். மிக்சியில் போட்டு அரைச்சாச்சு, ரிஷப்பும் குக் பண்ணி கொடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் அவர் வந்து கடையிலேருந்து டப்பா வாங்கிட்டு வரல. ஸோ டப்பா வாங்கிட்டு வந்தானா அதில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அரை கிலோ உளுந்து, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு அரிசி போட்டு பாதாம்லாம் போட்டு அரைச்சோம். இவ்வளோ வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். ஸோ நீங்களும் வந்து ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல் உங்கள் பசங்களுக்கு வந்து கண்டிப்பாக மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டில் வந்து உளுந்தங்கஞ்சி செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஹெல்த்தி. ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் ஊரில் வந்து மேகமூட்டமாக இருக்குது. பட் நேற்று நைட்டு மழை வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், பகலில் இன்னும் காணோம். ஆனால் ஜில்லுன்னு தான் காற்று அடிச்சிட்ருக்கு. பட் மழை வருமா வராதான்னு தெரில. காற்று வந்து ஜில்லுன்னு அடிச்சிட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ரிஷப் தூங்கிட்டுருக்கான். நேபாள் வீடியோ வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஹவுஸ் வீடியோ வந்து நெக்ஸ்ட் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். எடிட்டிங் பண்ணவே டைம் கிடைக்க மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் வீடியோ வந்து கண்டினியூஸாக போட முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணுறேன். இந்த vlog பிடிச்சிருந்துச்சுன்னா like, comment, share and subscribe பண்ணுங்கள். Okay friends, bye.